இந்த தீபாவளிக்கு இன்னும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணலையா? இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணுமா, இல்லனா இந்த மாதிரி கலெக்ஷன் வேணுமா? இது வரைக்கும் நீங்க பார்க்காத கலெக்ஷன்ஸ்லாம் இந்த வீடியோல அல்டிமேட்டான பெஸ்ட் அண்ட் பெஸ்ட் ஹோல்சேல் பிரைஸ்க்கு விதவிதமா பார்க்க போறீங்க. அப்படியே என் கூட வந்துருங்க. சோ பல வகையான ரகம் பட்டர்ஃபிளைல பாத்தீங்கன்னா மோனோடோன்ல பாத்திருப்பீங்க. இப்ப நீங்க கான்ட்ராஸ்ட்ல பார்க்க போறீங்க, அதுவும் அல்டிமேட் ரேட்டுக்குங்க. இன்னும் பல கலெக்ஷன்ஸ் பார்க்கணுமா? அப்படியே வந்துருங்க. ஃபுல் வீடியோ பாருங்க. விதவிதமான collection best and best wholesale பிரைஸ்ல உங்க அனிஷ்கா சாரீஸ்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கோம். அங்க மட்டும் இல்லங்க, பிரிண்ட் கூடலயே பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி. இதோ பாருங்க, செமி லேசர்ல ஸ்டோன். அது மட்டும் இல்லாம கிரேப் சில்க்ல விதவிதமா பிராண்டட் ஐட்டத்துல சூப்பரான டிசைன்ஸோட. அது மட்டுமா, ஷிம்மர்ல ஃபேன்சில தான் பாத்துருவோம். பிரிண்ட்ல பாத்தீங்களா அட்டகாசமான டிசைன்ஸ்ல அட்டகாசமான ரேட்ல இன்னும் பல கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒன்னா ரெண்டு ஆயிரம் கலெக்ஷன் இருந்தா உங்க அனிஷ்கா சாரீஸ்ல காமிச்சுக்கிட்டே இருப்போம். டேரக்டா விசிட் பண்ணுங்க.
இது என்னமா பண்டலு?
இந்த பண்டல் எதுக்குன்னு கேட்டுட்டீங்களே, பரவாயில்ல, கரெக்டா கேட்டுட்டீங்க. இப்ப சென்னையில ஒரு மெயின் இடத்துல எக்ஸ்போவே போட போறாங்க. அந்த எக்ஸ்போக்காக நம்ம கிட்ட வாங்கின அரைவல் தாங்க. இந்த மாதிரி பல பேர் எக்ஸ்போக்கும் சரி ஸ்டாலுக்கும் சரி நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டு போறாங்க. ஏன்னா பொட்டி கலெக்ஷன் வேணுமா, ஹோல்சேல் கலெக்ஷன் வேணுமா, பிரிண்ட்ல விதவிதமா வேணுமா, எல்லாமே உங்க அனிஷ்கா சாரீஸ்ல ரக ரகமா இருக்குங்க. ஹோல்சேல்.